Hi hello welcome friends, welcome back to Tech Thedal. இன்னைக்கு ஒரு செம்மையான மொபைலை பற்றி பேச போகிறோம். பட்ஜெட் ஸ்மார்ட் ஃபோன் லவர்ஸ்க்கு வர்ற ஏப்ரல் 25ஆம் தேதி ஒரு ஸ்பெஷல் டேவாக இருக்க போகுது. ஆமாம், Realme 14T 5G phone இந்தியாவில் ரிலீஸ் ஆகுது. 2100 நிட்ஸ் பிரைட்னஸுடன் AMOLED டிஸ்பிளே, 6000 mAh பேட்டரி, 50 MP கேமரா, அதுவும் IP69 water ரெசிஸ்டண்ட்டோட. இப்படி ஒரு பக்கா பட்ஜெட் ஃபோன். இதோட ஃபீச்சர்ஸ், விலை எல்லாம் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கனை ஆன் பண்ணிட்டு வாங்க. இந்த மொபைலோட ஃபுல் ஃபீச்சர்ஸை பார்ப்போம். ரியல்மி இப்போ இந்தியாவில் பட்ஜெட் ஸ்மார்ட் ஃபோன் செக்மெண்ட்டில் பட்டையை கிளப்பிட்டு வருது. 20,000 பட்ஜெட்டில் நார்சோ 80 Pro 5G, 15,000 பட்ஜெட்டில் நார்சோ 80X 5G. இந்த ஃபோன்கள் மார்க்கெட்டில் பட்டையை கிளப்புற நேரத்தில் இப்போ இன்னொரு புது மாடலான Realme 14T 5Gயை களமிறக்கிருக்கு ரியல்மி. இந்த ஃபோன் வர்ற ஏப்ரல் 25ஆம் தேதி இந்தியாவில் லான்ச் ஆகுது. ஃப்ளிப்கார்ட்லேயும் ரியல்மியோட அஃபிஷியல் வெப்சைட்லேயும் சேல்ஸ்க்கு வருது. இதோட ஃபீச்சர்ஸ் ஒவ்வொன்றா இப்போ வெளியாகி டெக் லவர்ஸ் மத்தியில் பரபரப்பை கிளப்பியிருக்கு. வாங்க இதோட முக்கிய ஃபீச்சர்ஸை பார்ப்போம். முதல்ல டிஸ்பிளேவை பற்றி பேசினா, இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் முதல் முறையாக 2100 நிட்ஸ் பீக் பிரைட்னஸுடன் 6.67 inch full HD+ AMOLED டிஸ்பிளே வருது. அதோட DCI P3 colour gamut சப்போர்ட்டும் இருக்குது. அதனால் வைப்ரண்ட்டான கலர்ஸோட சூப்பர் கிளாரிட்டியும் கிடைக்கும். வெயிலில் கூட டிஸ்பிளே கிளியராக தெரியும் அப்படின்னு நம்பலாம். அடுத்ததாக கேமராவுக்கு வந்தால் 50 MP main கேமராவோட ஏஐ பிக்சர்ஸுடன் டூயல் ரியர் கேமரா சிஸ்டம் இருக்குது. செல்ஃபி கேமரா அப்படின்னு பார்க்கும்போது 16 MPயோட வருது. இதனால் ஃபோட்டோ வீடியோலாம் அட்டகாசமாக வரும்னு எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம ரியல் டைமில் அது எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பேட்டரியை பொறுத்த வரைக்கும் 6000 mAh பெரிய பேட்டரி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 45 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கூட இருக்குது. அதனால் பேட்டரி பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய பேட்டரி இருக்கிறதுனால ஃபோனோட திக்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினச்சா அதான் இல்லை. ஃபோனோட திக்னஸ் வெறும் 7.97 mm மட்டும்தான். இவ்வளோ பெரிய பேட்டரியும் கொடுத்தது இல்லாமல் அந்த ஃபோனை திக்னஸும் கம்மி பண்ணி ஸ்லிம் அண்ட் ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. அதோட இந்த ஃபோன் வந்து IP66, IP68 மற்றும் IP69 ரேட்டிங்கோட வருது. அதாவது தண்ணி, தூசி, hot water wash, water jet எல்லாத்தையும் தாங்கும். மேலும் இந்த ஃபோன் ப்ரீமியம் லுக்கோட ஒரு 4 கலர் வேரியண்ட்டில் வருது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான ப்ராசஸரை பற்றி சொல்லணும்னா மீடியாடெக் டைமன்சிட்டி 6300 5G ப்ராசஸரோட ஆண்ட்ராய்டு 15 OSல Realme UI 6.0ல் ரன் ஆகுது. ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் 8 GB RAM மற்றும் 128 GB internal storage அல்லது 256 GB internal storage வேரியண்ட்டில் கிடைக்குது. இது எல்லாமே ஓகே. இப்போ ஃபைனலாக இந்த ஃபோனோட ரேட் என்ன அப்படிங்கிறது தான் உங்களோட கேள்வியாக இருக்குன்றது எனக்கு தெரியும். இந்த ஃபோனோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 GB RAM மற்றும் 128 GB internal ஸ்டோரேஜோட இருக்க அந்த வேரியண்ட்டோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 17,999. அடுத்தது 8 GB RAM 256 GB internal ஸ்டோரேஜோட இருக்க அந்த வேரியண்ட்டோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 19,999. ஆனால் லான்ச் ஆஃபரில் நீங்கள் கார்டெல்லாம் யூஸ் பண்ணி பை பண்ணீங்கன்னா ஒரு 15,000 பட்ஜெட்குள்ளே இதை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஃப்ளிப்கார்ட் மற்றும் ரியல்மியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் ஏப்ரல் 25ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு விற்பனை ஸ்டார்ட் ஆகுது. ஒருவேளை 15,000க்கு நீங்கள் இந்த ஃபோனை வாங்குனீங்கன்னா இதை விட ஒரு பெஸ்ட் டீல் எதுவுமே இல்லை. Realme 14T 5Gயோட ஃபீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? 15,000 பட்ஜெட்டில் இப்படி ஒரு பக்கா 5G phone கிடைக்குது. இதை நீங்கள் வாங்க போகிறீங்களா, இல்லை இதோட ஃபீச்சர்ஸ் பற்றி உங்களோட ஒப்பீனியனை ஓப்பனாக சொல்லுங்கள்.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.